Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். மகாவலி அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி கொக்குத்தொடுவாய் கொக்கிலாய் கருநாட்டுக்கேணி பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காதே, மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து, எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே, மகாவலி அபிவிருத்தி முல்லைத்தீவில் பௌத்தமயமாக்கலுக்கா போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டு பதாதைகளை தாங்கியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மகாவலி நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஆளுநரின் செயலாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்டோரின் வலிகளை சுமந்த ஊழி திரைப்பட பாடல்கள் நேற்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்றைய தினம் பிற்பகல் 4 மணியளவில் கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன்விருத்தி மண்டபத்தில் தமிழ் தேசிய கலை இலக்கிய பேரவையின் ஏற்பாட்டில் குறித்த வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. காணாமலாக்கப்பட்டோரின் வலிகளை சுமந்த குறித்த திரைப்படம் நாளைய தினம் 16 நாடுகளில் 70 திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. கதை திரைக்கதையுடன் ஜோசப் ரஞ்சித்தின் இயக்கத்தில் வெளியாக உள்ள குறித்த திரைப்படத்தின் பாடல்களே வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. ஈழத்து கவிஞர் தீபச்செல்வனின் கவிவரிகளில் உருவான பாடலுக்கு இந்திய பாடகர்களின் குரலில் புதிய இசையமைப்பாளர் ரகுநந்தன் இசையமைத்துள்ளார். குறித்த பாடல் இருவட்டினை ஈழப்பாடகி பார்வதி சிவபாதம் மற்றும் ஈழ இசையமைப்பாளர் செயல்வீரன் ஆகியோர் இணைந்து வெளியிட்டு வைத்துள்ளனர். குறித்த நிகழ்வில் முன்னாள் வடமாகாண சபை கல்வி அமைச்சர் த. குருகுலராஜா, முன்னாள் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர், ஊழி திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த சட்டத்தரணி சுகாஷ், கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஷ், பாடலாசிரியர் தீபச்செல்வன் உள்ளிட்ட கலைஞர்கள் பலரும் அனுபவ உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.